வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம் எல்லோருக்கும். என் அன்பான அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும் இனிய வணக்கம். உலகத்தில் இருக்கின்ற எல்லா உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இன்று 2024வது ஆண்டிலே, அதாவது 10வது மாதத்திலே 3வது நாள் வியாழக்கிழமை வந்து நிற்கின்றோம். இன்றைய நாள் எப்போதுமே எனக்கு ஒரு சந்தோஷமான நாள். இந்த நாளை என்னால் எப்போதுமே மறக்க முடியாத நாள். இதே நாள், அதாவது இதே மாதம் 2023ஆம் ஆண்டு இந்த கனேடிய தமிழ் காற்று காற்றிலே சுழன்றது முதல் நாள். இந்த காற்றிலே சுழறுவதற்கு இது என் பல நாள் கனவு, பல நாள் ஆசை, சொல்ல முடியாத பல நாள் என்னுடைய ஆசை நிறைவேறியது கடந்த ஆண்டு இதே மாதம் இதே தேதி. நான் பல நாள் இதை ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றேன் என்றது என் குடும்பத்துக்கும் தெரியும், எல்லோருக்குமே தெரியும். சின்ன வயதிலிருந்தே, கிட்டத்தட்ட 18 வயதிலிருந்தே இப்படியான இடங்களுக்கு செல்ல வேண்டும், அதாவது இந்த கதை எழுத வேண்டும், நடிக்க வேண்டும், பேச வேண்டும், இந்த வான்காற்றில் பேச வேண்டும் என்று ஆசை. ஆனால் நேர பழுது காரணமாக மற்றவர்கள் வான்காற்றிலே என்னால் பேச முடியவில்லை. ஆகவே எனக்காக வான்காற்றை காத்திருந்தேன். அதில் என்னவென்றால், எனக்காக காத்திருக்கின்ற போது எனது வேலைகளை முடித்து கொண்டு என்னால் எனது நேரத்துக்கு அந்த வான்காற்றை இயக்கி கொண்டிருக்கலாம். மற்றவர்கள் என்றால் அந்த நேரத்துக்கு செல்ல வேண்டும். அதனால் எனக்கு முடியவில்லை. அதனால் தவித்து கொண்டிருந்தேன். எப்போதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும் வரும் என்று ஒவ்வொரு நாட்களும் கனவாக காத்து கொண்டு இருந்தேன் இந்த வான்காற்றுக்காக. இதை எனது மகன்மார்கள் எனது கடந்த ஆண்டு 23வது ஆண்டிலே 3ஆம் தேதி 10ஆம் நாள் எல்லாவற்றையும் பதிவு செய்து எல்லாவற்றையும் அதை செய்துவிட்டு என்னிடம் கொண்டு வந்து எல்லா உபகரணங்களையும் ஒப்படைத்தார்கள். அவர்களே காட்டி தந்தார்கள். அன்று தொடங்கியது எனது பிள்ளைகளுக்கு, எனது குடும்பத்துக்கு நிச்சயமாக இதிலே நான் நன்றி சொல்ல வேண்டும் என் மகன்மார்களுக்கு.
நிச்சயமாக அவர்கள் தந்த ஊக்கம், என் ஆசையை கண்டு அவர்கள் தந்த ஊக்கத்தால் இன்று முதலாவது ஆண்டிலே வந்து நிற்கின்றேன். நிச்சயமாக இந்த காற்று வீசும் என்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கின்றேன். வீசிக்கொண்டே இருக்கும், எப்போதும் 24 மணித்தியாலங்களும் வீசிக்கொண்டே இருக்கும் இந்த முயற்சி. ஆனால் இந்த முயற்சிக்கு நீங்கள் தரும் ஆதரவுக்கு எப்போதுமே நன்றி. உலகத்திலேயே இருக்கின்ற எல்லா அன்பு உள்ளங்களும் அப்பப்போ என்னிடம் வந்து ஆதரவை தந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதை நினைக்கின்ற போது எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கின்றது. கனடாவை தவிர்த்து, கனடா உட்பட, அதாவது கனடாவில் இருப்பவர்கள் கூட இவ்வளவு தூரம் எனக்கு உதவி செய்யவில்லை. கனடாவில் இருக்கின்றார்கள், எல்லோருமே உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு தூரத்தில் இருக்கின்ற இலங்கை, ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, லண்டன் இப்படி போன்ற இந்தியா இப்படி போன்ற இடங்களில் இருந்து எல்லோருமே அவ்வளவு ஊக்கம் தந்து கொண்டு இருக்கின்றீர்கள். அதை நினைக்கின்ற போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது. எனக்கு நான் தான் பேசுகின்றேனா, இதில் நடந்து கொண்டிருக்கிறது அத்தனையும் நிஜமா என்று எல்லாம் எண்ணுகின்ற போது எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கின்றது. ஒரு தடம் என் கைகளை கூட கிள்ளி பார்த்து கொள்ளுகிறேன், இது கனவா அல்லது நனவா என்று. இல்லை, நனவு தான். இப்போது உங்களோடு பேசிக் கொண்டிருப்பது இது RJR மோகன். உங்கள் எல்லோருக்குமே எனது சிறந்தாங்கிய எனது இரு கைகளை கூப்பி நன்றிகள் சொல்லிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நன்றி அன்பு உள்ளங்களே, வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தரும் எல்லா உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஆதரவை சொல்லிக்கொண்டு விடைபெறுவது இது RJR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.